பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நட்சத்திர அதிபதி சனீஸ்வர பகவான். இவரதுடைய கிரகத்தின் எண் எட்டு. இவருக்கு பிடித்தமான நிறம் கருப்பு. பூசம் நட்சத்திரக்காரர்கள் நட்சத்திர பிறந்த நாள் அன்று செல்ல வேண்டிய கோவில் விளாங்குளம் அட்சயபுரீஸ்வரர் கோவில். இத்தலத்தின் Amman AbiviruthiNayagi. இத்தல வரலாற்றை காண்போம். காலில் ஏற்பட்ட வாத நோயை போக்கும் விதத்தில் Sani திருத்தல யாத்திரை புறப்பட்டார். விளாங்குளத்தில் இருக்கும் அட்சயபுரீஸ்வரரை வழிபடும் போது நோய் குணமானது. அன்று பூசம் நட்சத்திரமாக இருந்தது. பித்ருக்களின் அம்சமான காகங்களின் குருவான PitrsayiSiddhar இங்கு தினமும் வழிபடுகிறார். இத்தல சிறப்புகளை காண்போம். இங்கு Mandha, Jeshta ஆகிய தேவியருடன் சனீஸ்வரர் மணக்கோலத்தில் வீற்றிருக்கிறார். பூச நட்சத்திரத்தினர் பூசம் மற்றும் திருதியை நாளில் இவருக்கு அபிஷேகம் செய்து எட்டு முறை சுற்றி வர நோய் குணமாகும். திருமண யோகம் கைகூடும். இத்தலம் இருப்பிடம் பட்டுக்கோட்டையில் இருந்து ராமேஸ்வரம் செல்லும் கிழக்கு கடற்கரை சாலையில் முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் விளாநகர் விலக்கு, அங்கிருந்து தெற்கு ரெண்டே கிலோமீட்டர் தூரத்தில் கோவில் அமைந்துள்ளது. திறக்கும் நேரம் மாலை ஏழு மணி முதல் இரவு ஏழு மணி வரை மட்டுமே. பூசம்.